அம்பா கண்ணு தெரியாதா? எருமை முடி மாதிரி கடையில மோதுற.
அண்ணா உண்மையிலேயே கண்ணு தெரியாதுண்ணா.
ஐயோ சார்பா சார்பா.
இங்க இங்க எங்கண்ணா சிப்ஸ் கடை இருக்குது?
அப்பா சிப்ஸ் கடை தான்ப்பா நம்மளுது.
ஓ அப்படியாண்ணா. ஒரு இரநூறு கிராம் சிப்ஸ் எவ்வளோண்ணா?
இரநூறுவாமா ஒரு நூறுரூபாப்பா.
ஓ சரிண்ணா. அண்ணா ஒரு நூறு கிராம் சிப்ஸ் மட்டும் கட்டினா.
ஆ அதோ கட்டுறேன்ப்பா. இந்தாப்பா இரநூறு கிராம் சிப்ஸு.
அண்ணா இதுல எதுண்ணா நூறுரூபா?
இதான்ப்பா நூறுரூபா.
இப்போ தாங்கண்ணா ஐநூறுரூபா. நானூறுரூவா சேஞ்சு கொடுத்துருங்கண்ணா.
சரிப்பா பேலன்ஸ் நானூறுபா.
ரொம்ப நன்றிண்ணா.
ம் ஓகேப்பா.
நூறு இரநூறு முந்நூறு நானூறு. அண்ணா இரநூறுவாய்க்கு சிப்ஸ் கொடுத்துருங்கண்ணா.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்ல, தொட்டவன தப்பிக்கான விட்டதும் இல்லை.
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல்ல போட்டுருங்க. ஓகே.